Amy Deepz audio நாவல் வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு ரசிக்கலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 12. இன்னும் 2 வாரத்தில் நிச்சயம். நண்பர்கள் வட்டாரத்தில் புதல்வியின் நிச்சயதார்த்த அழைப்பிதழ்களை சேர்த்துவிட்டு அப்போதுதான் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்திருந்தார் தெய்வீகன். கதாநாயகி கோக்கனதையோ அப்பாவின் குரல் செருமலில் ஓடோடி வந்தாள் வரவேற்பறை நோக்கி. குட்டிமா, சாப்பிட்டியாடா என்றவரோ அவருக்கு கிளாஸில் நீர் எடுத்து வந்த மகளிடம் கேள்வி கொள்ள, அது இருக்கட்டும்பா, முதல்ல அம்மா கிட்ட சொல்லி என்கேஜ்மெண்ட்டுக்கான கோல்டு ரிங்கை கேன்சல் பண்ண சொல்லுங்க என்றவளோ படக்கென்று சொல்லி பொத்தென சோஃபாவில் அமர, ஏன் குட்டிமா என்னாச்சு என்ற தெய்வீகனோ ஒன்றும் புரியாமல் பதற்றம் கொண்டார் குரலில். நீங்களே இந்த கூத்த கேளுங்க, மேடம்க்கு தங்க மோதிரம் வேணாமாம், ஒயிட் கோல்டு தான் வேணுமா என்ற காஞ்சனாவோ கையில் ஆப்பையுடன் வரவேற்பறைக்கு விஜயம் செய்தார். என்ன குட்டிமா இது, யாராவது நிச்சயத்துக்கு கோல்டு போடாம இருப்பாங்களா என்றவரோ மகளின் தலையை வருடி கொடுக்க, என்னப்பா நீங்களும் அம்மா மாதிரியே பேசுறீங்க, எனக்கு கோல்டை விட ஒயிட் கோல்டு தான் ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா என்றவளோ தரையை உதைத்து செல்லம் கொஞ்ச, குட்டிமா நிஜமாவே மாப்பிள்ளை வீட்டு வழக்கப்படி வைரம் போடுறதுதான் உத்தேசம், ஆனா பெரியவர் இந்த தடவை தங்கமே போதும், வைரத்துக்கான தொகையை உங்க கையில கொடுத்துடுறதா சொல்லிட்டாரு என்ற தெய்வீகனோ ஆர்வி குரூப் ஓனர் தங்கவேலு தாத்தாவின் முடிவை பற்றி சொல்ல, ஏன் அவர் பேரனுக்கு வைரம் பிடிக்காதோ என்ற தளிரியலோ சலிப்பான மூச்சொன்றை விடுக்க, போதும்டி போதும், இந்த வம்பு வளர்க்குற பேச்சை இத்தோடு நிறுத்திட்டு ஒழுங்கா நாங்க சொல்றதை கேட்டு நட என்ற காஞ்சனாவோ மகளின் காதை வலிக்காது பிடித்து திருகிட, அப்பா என்ற புத்திரியோ ஏகத்துக்கு நாடகமாடினாள் செவி வலித்திடாத போதிலும். தெய்வீகனோ தாய் மற்றும் சேய் இருவரின் அட்டகாசங்களையும் ரசித்தவாறு மனதில் சிறு கவலை கொண்டார். இன்னும் 5-6 மாதங்களில் இவ்வீடு கோக்கனதையின்றி வெறிச்சோடி போய்விடும் என்பதை எண்ணி, இனி இந்த தாஜா பண்ற வேலையெல்லாம் ஆகாதடி டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ், ஒழுங்கா வாங்கி வச்சிருக்கிற கோல்டு ரிங்க மாப்பிள்ளை கையில மாட்டி சமத்து புள்ளையா நடந்துக்கோ குட்டிமா என்ற தாயோ மகளின் குமட்டில் செல்ல குத்து குத்தி விட்டு நகர்ந்தார் அங்கிருந்து. பா என்ற மகளோ மழலையாக மாறி தெய்வீகனின் தொடையை முஷ்டி மடக்கிய கரத்தால் அழுத்தி உள்நோக்கி தள்ள, வாசலிலோ புதிய பெண் குரல் ஒன்று கேட்டது. யாரென்ற தோரணையோடு வீட்டு வேலைக்கார அக்கா முன்வாசல் நோக்க வந்திருந்தவளோ மருதாணிக்காரி என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். கோக்கனதையின் பெயரை காரிலிருந்து இறங்கியவள் சொல்ல, நிழலிக்கா என்ற அப்பெண்ணை மனைக்குள் அனுமதித்தார் வேலைக்கார அக்கா. ஹாய் என்ற லோட்டஸோ பேந்த விழிக்க, யாருமா என்று தெய்வீகனோ மகளிடம் விசாரணை மேற்கொண்டார். மகளின் பேதமற்ற நட்புகளை அவர் அறிந்திருந்ததால். எனக்கே தெரியலப்பா, ஆனா என் பேரை கரெக்டா சொல்றாங்க, மருதாணி போடுறவங்கன்னு வேலைக்கார அக்கா சொன்னாங்க. நீ யாரையாவது புக் பண்ணியா குட்டிமா? இல்லையப்பா என்று அப்பா மகள் இருவரும் கிசுகிசுத்து கொள்ள, ஹாய் வித்தாரக்கள்ளி ரைட் என்ற தெரிவையோ சிரித்த முகத்தோடு கிண்டல் கொண்டு கையை நீட்டினாள் கை குலுக்கிட. புரிந்துவிட்டது கோக்ஸுக்கு வந்திருப்பது யாரினாள் என்று.
வித்தார கள்ளியா என்ற தெய்வீகனோ சிறு அதிர்ச்சியிலான நகைப்பு கொள்ள, தப்பா எடுத்துக்காதீங்க அங்கிள், சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். மாப்பிள்ளை என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, தம்பி மாதிரி. அதான் பெண்ணுக்கு அண்ணன் அண்ணி சார்பா ஃப்ரீயா மருதாணி போட்டு விட முடிவு பண்ணி ஆல்பம்ஸை தூக்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு உங்க பொண்ணு டிசைன் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயத்துக்கு முதல் நாள் வந்து நான் போட்டு விட்டுடுவேன் என்ற நிழலிக்காவோ வெங்கல பாத்திரமாய் ஒலிக்க, தாடிக்கார பொறுக்கி உன் வேலைதானா இது என்று வாய்க்குள்ளேயே முனகிக் கொண்டாள் லோட்டஸ். ஓ, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டா? அப்போ சரி, ரொம்ப நன்றிமா, இந்த மருதாணி செலவு இல்லாம பண்ணிட்டேன். குட்டிமா டிசைன்ஸ் பார்த்து முடிச்ச பின்னாடி இருந்து சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும், சரியா என்ற தெய்வீகனோ மகளிடம் நிழலிக்காவை கவனிக்க சொல்லி மேல்தளம் நோக்கினார். விரனின் துணைவியான நிழலிக்காவை சோஃபாவில் அமர்த்திய கோக்சோ மங்கை அவளுக்கு குளிர்பானத்தை கொண்டு வர சொல்லி கட்டளையிட்டாள் வேலைக்கார அக்காவிடம். அப்புறம் வேற என்னெல்லாம் சொன்னாரு உங்க தம்பி மிஸ்டர் ஆகுரதன் என்றவளோ கடுப்பை இதழில் ஒளித்து கேட்க, இதை கொடுக்க சொன்னாரு என்ற நிழலிக்காவோ நீட்டினாள் சிறிய பாக்ஸ் ஒன்றை லோட்டஸிடம். அதை வாங்கி திறக்க போன நங்கையை தடுத்தாள் மருதாணிக்காரி. இப்போ இல்ல, தனியா என்றவளோ புன்முறுவலோடு சொல்ல, கோக்ஸும் மெல்லிய புன்னகையோடு அச்சின்ன பெட்டியை மேஜையோரம் தள்ளினாள். ஆல்பத்தை திறந்த நிழலிக்காவோ பலவிதமான டிசைன்களை காண்பித்தார் மணப்பெண்ணிடம். வதனி அவள் கொண்டு வந்திருந்த 5 வகையான ஆல்பங்களையும் பார்த்து முடித்த நறுதுதலோ இறுதியில் முடிவு செய்தாள் அவளுக்கு என்ன டிசைன் வேண்டும் என்பதை. மறவாது இம்முறையும் குறிப்பு கொடுத்தாள் நிழலிக்காவிடம் வித்தார கள்ளியவள். உள்ளங்கையில் தாடிக்கார பொறுக்கி என்றவன் பெயரை ஒளித்து வைத்திடச் சொல்லி அதை பின்னர் ரகு கண்டுபிடித்திட வேண்டும் என்பதே கோக்ஸின் ஆசையாகும். அவன் முடியாது என்றாலோ இல்லை தேடி தோற்றாலோ இதை சாக்காக கொண்டு அவன் தாடியில் சின்ன குடுமி கட்டி அவனை இம்சை செய்திட ஆவல் கொண்டாள் பேடையவள். கிளம்பும் முன் தெய்வீகன் கேட்டுக்கொண்டபடி டின்னரை கோக்ஸின் வீட்டிலேயே முடித்து கொண்டாள் நிழலிகா. அவள் தலை மறைந்த அடுத்த நொடி ரகு கொடுத்த பாக்ஸோடு படுக்கையறையை நோக்கி ஓடினாள் லோட்டஸ். அதை திறந்து பார்த்தவளுக்கோ ஒரு பக்கம் நாணமும் மறுபக்கம் ஆனந்தமும் கூத்தாடியது. நீல கலர் கல் வைத்த வளைய வடிவிலான மூக்குத்தி ஒன்று மின்னியது வித்தார கள்ளியின் விரல்களில். அச்சோ தாடிக்கார பொறுக்கி, I love you, I love you, I love you என்று மஞ்சத்திலேயே குதியோ குதி என்று குதித்தவளோ சட்டென்று சடன் பிரேக் போட்டு மண்டியிட்டு குத்த வைத்தாள் நடுக்கட்டிலில். மெத்தைக்கு நேரெதிரே இருந்த முகம் பார்க்கும் கண்ணாடியிலோ அசடு வழியும் கோக்ஸின் முகம் பல்லிழித்தது. கண்களை வண்ணத்து பூச்சியாக சிமிட்டியவளோ பற்களால் கீழுதட்டை கடித்து கொண்டாள். எல்லாம் ஏந்திழை அவளை அறியாது மலர் அவள் சொன்ன I love you என்ற வார்த்தை கொடுத்த அதிர்ச்சிதான். மனசிலிருந்ததை வாய் வெளிக்கொணர இல்லை என்று தலையை ஆட்டியவளோ உதடுகளை மடக்கி சிறு பிஞ்சை போல சம்பாஷணை கொண்டாள். I love you இல்ல, thank you என்ற கோக்கனதையோ அவளின் இரு கன்னங்களையும் அவள் கர விரல்களாலேயே பிடித்து காட்டி, எங்க சொல்லு பாப்போ வித்தார கள்ளி என்றவள் கண் முன்னோ நெஞ்சுக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு ரகு ட்ரெஸ்ஸிங் டேபிளின் விளிம்பில் சாய்ந்து நிற்பதை போன்றதொரு பின்பம் தோன்ற, டேய் தாடிக்கார பொறுக்கி, நோ I love you தெரியுமா, ஒன்லி thank you என்ற லோட்டஸோ பின்பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாய் போக ஆரம்பித்தாள். ரகுவின் பிம்ப உருவம் அவளை முன்னோக்கி வர, வேணா தாடிக்கார பொறுக்கி, வராத, வேணா, இல்ல நில்லு, ஏன் நீ இப்ப கிட்ட வர என்றவளோ மொத்தமாக பின்னோக்கி தொப்பென மெத்தையில் சரிந்து விழ, சுதாரித்த வல்வியோ வந்த ஓவர் கற்பனையை எண்ணி சிரித்து கொண்டாள் சத்தமாக. புனைக்குழலின் உள்ளத்திலோ நங்கூரமாக பாய்த்து விட்டான் மன்மதன் காதல் அம்பை சத்தமின்றி. ரகு பரிசளித்த மூக்குத்தியை நாசியில் சொருகிக் கொண்ட லோட்டஸோ அலறவள் வதனத்தை பல கோணங்களில் மாடலாக்கினாள் ட்ரெஸ்ஸிங் டேபிளின் கண்ணாடிக்கு. அடடடடா, என்னடி வித்தார கள்ளி, ஏ கண்ணே பட்டுடும் போல இருக்கே, கவர்ச்சி கண்ணியாட்டம் போதை ஏத்திரியே இந்த வளைய மூக்குத்தியில என்ற துடியிடையோ தன்னைத்தானே சுயமாக மெச்சி சொடுக்குடைத்து தொடர்ந்தாள் அவளின் புலங்காகிதத்தை. இந்த பதுமையோட அழகே பலர் பார்க்க படங்காட்ட வேணாவா பேரழகி கோக்கனதை என்ற முற்றிலையோ அவளின் அலைபேசியை கைப்பற்றி கிளிக் செய்து தள்ளினாள். பல படங்களை கணக்கு வழக்கில்லாமல் மூக்குத்தி கொண்ட மூக்கோடு அவைகளை சோசியல் மீடியாவில் போட்டவளோ கேப்ஷனாக பொழைச்சு போடா தாடிக்கார பொறுக்கி, மன்னிச்சு விடுறேன் வித்தார கள்ளி என்று பதிவிட்டு வாக்கியத்தின் பக்கத்திலேயே இருமாப்பு கொண்ட எமோஜி இரண்டையும் மறக்காது சேர்த்திருந்தாள் கோக்கனதையவள். மொத்த உலகத்திற்கும் பூவையின் புது முக்கெற்றியை அறிமுகப்படுத்திய மிதப்பில் இருந்த மாயோளோ, நானா மெசேஜ் பண்ணலாமா இல்ல நீயா பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா தாடிக்கார பொறுக்கி என்றவளோ போனை வாய்த்தாடையில் பதித்து மெட்டு போட, நான் ஏன் பண்ணணும், அதெல்லாம் முடியாது, நீ மூக்குத்தி வாங்கி கொடுத்துட்டா எல்லாம் சரியா போச்சா, அன்னைக்கு நடு ரோட்ல கழட்டி விட்டுட்டு போனல, நான் அனுப்ப மாட்டேன், நீயாவே வந்து பேசு, இல்ல நீயாவே மெசேஜ் அனுப்பி சாரி கேளு, அப்போதான் நிஜமாவே நான் உன்னை மன்னிப்பேன் என்றவளோ இடையில் கரங்கள் இறுக்கி புருவங்களை மேல் தூக்கி அசைத்த வண்ணம் வன்ம புன்னகையோடு, ஆக்சுவலி இந்த போஸ்ட் எல்லாம் வெறும் ஒரு கண் துடைப்பு தாண்டா என் தாடிக்கார பொறுக்கி என்றபடி அவர்களின் நிச்சயதார்த்த அழைப்பிதழில் இருந்த ரகுவின் முகத்தை ஆள்காட்டி விரலால் குத்தினாள் வஞ்சியவள், புருவங்களை குறுக்கி செல்ல கோபம் கொண்டவளாய். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.